அனைவருக்கும் வணக்கம். காரிகாத்த வேளாளர் ஆகிய அருள்நிலை ஸ்ரீ கிருஷ்ணன் பிடவூர் மூவேந்த வேளார் பற்றி கூறுகிறோம். திருமால்புரம் சிவன் திருமால் கோவில்கள் பல கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இவ்விரு தொன்மையான கோவில் உள்ள ஊர் கோவிந்தபாடி என்று அழைக்கப்பட்டது. இதுவும் தாமர்கோட்டத்து வல்லநாட்டு ஸ்ரீ கோவிந்தபாடி என்று திருமாற்பேறு நாட்டு குறிப்பிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. முதற் பராந்தக சோழன் கிபி 907 இருந்து 955 காலத்தில் கற்றளியாக்கப்பட்டன என்பதை இவ்விரு கோவில்களின் கருவறை சுவர்களில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளால் உணரலாம். கொடும்பாளூரை சேர்ந்த இருக்குவேளிர் சோழர்களுக்கு சிறந்த படைத்தளபதிகளாகவும் மனத்தொடர்பு கொண்ட வேளிர்களாகவும் விளங்கியிருக்கிறார்கள். இவர்கள் ஆண்ட பகுதி கோநாடு எனப்படும். திருமாற்பேறு கல்வெட்டு ஒன்றில் கோநாட்டு கொடும்பாளூரை வீர சோழ இளங்கோ வேளாண் மகன் ஆதிச்ச பிடாரன் என்பவன் கோவிந்தபாடியில் இருந்த மடம் ஒன்றுக்கு கொடைகள் கொடுத்திருக்கின்றான். தொண்டை மாநாட்டில் திருமாற்பேறு என்ற திருமால்புரம் என்னும் ஊரில் உள்ள சாசனம் ஒன்று இவற்றை கூறுகிறது. அதாவது கோவிந்தபாடியின் புறப்பகுதியாக உள்ள வேல்கள் வெண்பாகத்து ஊரார் சோநாட்டு பிடவூர் நாட்டு குலக்கூருடையான் அருள்நிலை ஸ்ரீ கிருஷ்ணன பிடவூர் மூவேந்த வேளார் என்பவரிடம் இருந்து 20 களஞ்சி பொன்னை கொடையாக பெற்று அப்பொன்னுக்கு ஆண்டு பலிசையாக வட்டி வரும் 3 பொன்னை கொண்டு இவர் தந்தையான காய்வாந்த் அருள்நிலையான மூவேந்த பிடவூர் வேளார் அக்கோவிலில் கோயில் கொண்ட கோவிந்தபாடியாழ்வார் என்ற பெயருடைய திருமாலுக்கு பாடிய கோலனர் குழல் என்ற தொடங்கும் ஒரு திருப்பதியத்தை இக்கோவிலில் நடைபெறும் திருவிழாவில் 7ஆம் நாளில் விண்ணப்பம் செய்வதற்கு வகை செய்தனர். இவ்விண்ணப்பத்தை பாடி ஆடின பரிசை அல்லது கூட்டத்தாருக்கு 2 களஞ்சி பொன்னும் அதனை ஏற்பாடு செய்யும் அர்ச்சகருக்கு 1 களஞ்சி பொன்னும் கொடுக்க வகை செய்யப்பட்டுள்ளது என்பது சாசனம். இந்த வேளார் அதிகாரி ஒரு பிடவூர் வேள் மரபினர் ஆவார். முடியுடைய வேந்தருக்கு மகட்கொடைக்குரிய வேளாளர் என்ற மதிப்பிற்குரிய நச்சினாக்கினியர் அவர்கள் கூறுகிறார். குலக்குடையான் என்பது கார்காத்த வேளாளர் கோத்திர பெயராகும். இப்படிக்கு தமிழக கார்காத்த வேளாளர் சங்கம்.